என் அன்பு சகோதரிகள், செந்தில் பாலாஜி கருப்பு சுடிதார் இங்க உட்காருங்க, சிவப்பு சுடிதார் இங்க உட்காருங்கன்னா எல்லாம் தூத்துக்குடி தான் முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாங்க. கரூர் மாநாட்டை வென்று காட்டிய என் அன்பு சகோதரி கீதா ஜீவன் அவர்கள், நான் எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, ஒரு தகுதி வேண்டும் எதையும் சந்திப்பதற்கு. இது நான் சொன்னேன், நானு ஏ சரத்பாலா நீ ரொம்ப பேச வேண்டாம்ப்பா, நாங்க சந்திச்சுக்கிறோம் பார்த்துக்கிறோம், எவ்வளவு நாள் பார்த்துக்கிறோம்னு சொன்னேன். இந்த முன்வரிசையில கால்ராஜ் பாண்டியன், முனிசாமி, தங்கராஜ் பாண்டியன், ஆழ்வார் உதயகுமார், மாரிமுத்து பாண்டியன், இங்கனுக்குள்ள அண்ணாச்சி ரவீந்திரன், அங்கிட்டு வந்து நம்ம கம்பத்துப்பட்டி செல்லப்பாண்டி, அங்கனுக்குள்ள நம்ம கேப்டன் இருக்கிறாரு, அங்கே சின்னவநாயக்கம்பட்டி சுப்புராஜ் இருக்காரு, முன்னாள் கவுன்சிலர் நம்ம சுப்பிரமணி இருக்கிறாரு, அங்கனுக்குள்ள குளத்தூர் முருகேசன் இருக்காரு, பக்கத்தில் அங்கே வேம்பார் செல்வின் இருக்காரு. இப்படியே எட்டி பார்த்தா ஆயிரம் பேரை நான் சொல்வேன். எங்க தலைவரை பார்த்து, நம் முதலமைச்சரை பார்த்து, எழுபத்தி நாலு வயதில் மோடியினுடைய நாடி பாதித்து பார்க்கக்கூடிய சக்தி படைத்த ஜனநாயகத்தினுடைய இரும்பு எக்கு சக்தி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை பார்த்து my dear அங்கிள்னு ஒருத்தன் சொன்னான்னா அவன் நமக்கு என்ன வேணும்? தலைவர் நமக்கு அப்பா வேணும், அப்பா அவன் நமக்கு மாப்பிள்ளை வேணும். நான் கேட்குற மாப்பிள்ளை, இங்க இருக்கிற முப்பது பேரை நான் சொன்னேன்ல, நீ தமிழ்நாட்டில் சனிக்கிழமை சனிக்கிழமை கூட்டம் போடுற இல்ல, உனக்கு உண்மையாக வருகிற தொண்டன் பேரை ஐம்பது பேரை நீ நேரில் பார்த்து சொல்லிட்டா நான் இந்த மேடையில தூக்கு போட்டு செத்துக்கிறேன். இல்லைன்னா உன்னைய குதிரை சவுக்க வச்சு அடுத்த கூட்டத்தில் அடிப்பேன். இது ஆன்சர். இதுதான் நான் கேட்கிறேன். My dear uncle, நீ என்ன பண்ண இந்த நாட்டுக்குன்னு கேட்கிறேன். நான் கேட்கிறேன், இந்த மேடையில் சரத்பாலா விட்டாலும் பரவாயில்ல, ராமசுப்பா விட்டாலும் பரவாயில்ல, நவநீதனை விட்டாலும் பரவாயில்ல, எங்களை எல்லாம் பார்த்து அப்பப்போ இப்படித்தானே செய்யணும்னு சொல்லி ஆர்கனைஸ் பட்டில் இன்பா ரகு விட்டாலும் பரவாயில்ல, இந்த இடத்துல நாச்சியார் திருமொழி நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் சூடி கொடுத்த ஆண்டாள் தனக்கு போட்ட மாலையை, மனிதன் போட்ட மாலையை ஆண்டவனுக்கு யாரும் படைத்ததில்லை. அது கிறிஸ்துவமாக இருந்தாலும் சரி, இந்துவாக இருந்தாலும் சரி, இஸ்லாமாக இருந்தாலும் சரி, ஆண்டாள் நான் திருமாலுக்கு படைப்பேன் அவள் காதலை நான் என்று சொன்னாள். அந்த ஆண்டாளே இங்க வந்து பெரியார பேசிக்கிட்டு இருக்காரம்மா. அப்புறம் என் தலைவன் எவ்வளவு உயரவானோ அந்த தலைவனை பற்றி இதெல்லாம் அவமானமா இருக்கு. நீ சொன்ன மாதிரி சரத்பாலா சொன்ன மாதிரி உனக்கெல்லாம் நாங்க பேச வேண்டியது இருக்கு. ஒரு விஷயம் எங்க மாவட்ட செயலாளருக்கு எல்லாமே தெரியும். கிரிக்கெட் விளையாடுறாங்கம்மா, இந்த பக்கம் ஒருத்தன் பந்து போடுறான், அடிச்சுட்டு இங்க இந்த ஸ்டெப்புக்கும் அந்த ஸ்டெப்புக்கும் ஓடுறதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க? கவுன்சில் சொல்லுமா நீ? ஓடுறாங்களா, அதுக்கு பேர் என்னது? ரன்னுன்னா என்னது தமிழ்ல என்னதுமா? ஓடுறது. சரி, ரெண்டு ரன் எடுத்தேன்னா அதுக்கு பேர் ரெண்டாட்டம் ஓடுறது, அப்படித்தானம்மா? சரி, பந்தை சிக்ஸ் மேல கோட்டுக்கு அங்கிட்டு அடிச்சுட்டா அதுக்கு பேர் என்னது? அதுக்கு பேர் எத்தனை ரன்னு? ஓடுறாங்களா? மாப்பிள்ள, ஓடாமையே எங்களால் உன்னை ஜெயிக்க முடியும்.
எங்க கீதா உமாவுக்கு ஜெயிக்க முடியும். புரியுதா உனக்கு? ரன்னுன்னா ஓடுறதுதான், ஓடாமையும் திமுகவுக்கு அடிக்க முடியும். பந்த கோட்டுக்கு வெளியே அடிச்சா பேட்மிண்டன் விளையாடுறாங்களம்மா, பேட்மிண்டன் விளையாடும் போது கோட்டுக்கு வெளியே அடிச்சா அதுக்கு பேர் என்னது? அவுட்டு. கிரிக்கெட்ல விளையாடும் போது அடிச்சா சிக்ஸ். உனக்கு எது அரசியல்ல அவுட்டு எது பாஸ்ன்னு தெரியாம இந்த களத்துல நீ அங்கிருந்து ஓடி வந்து இந்த கூட்டத்துலையும் தான் இத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க. நீ வந்து அப்படி இப்படி ஆவுடையப்பன் தலைவர் என் பேரை சொல்லலைங்கிறார். மேடையில் இருக்கிற அத்தனை பேருமே சொல்லாத மும்மூர்த்தி என்ன எல்லாருமே நீங்க வேறு சீனியர்கள்லாம் யாருமே பேரை சொல்ல நினைக்கிற பேரை சொல்ல முடியாது. எதுக்குன்னா நான் ஏன் சொல்றேன்னா, எந்த தேர்தல் களத்தில் எங்களுடைய கருத்துக்களை நாங்கள் வைப்பதற்கு நாகரிகமாக முதலில் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ் கூறும் நல்லுலகில் ஏழு பல்கலைக்கழகத்தில் அமெரிக்க நாட்டில் பேசி இவரை போன்று யாராலும் ஆங்கிலம் பேச முடியாது, இவரை போன்று அறிவாளி யாரும் இல்லை என்று சொன்ன பேரறிஞர் அண்ணா அவர்கள் அரசியல் செய்த இடம். மார்க்ஸ் லைப்ரரியில் ஆக்ஸ்போர்ட்ல படிச்ச அந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் தான் பல அறிவியல் அறிஞர்களை, பல சயின்டிஸ்ட, மிகப்பெரிய ஆளுமைகளை கொடுத்த பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகத்திலேயே பெரியாருக்கு சிலை வைத்து அவருடைய ஸ்டைல பாரியா, அந்த கண்ணாடியை தூக்கி அந்த கோட்டை போட்டு அந்த தலைவன் போயிட்டு வந்தான் பாத்தீங்களா, அது மரியாதை. நான் வாட்டுக்கு போய் சும்மா பேசிக்கிட்டு தேவையில்லாம நரேந்திர மோடி அவர்கள் உன்னை அனுப்பி வைத்திருக்கிறார்கள், சரத்பாலா அவர்களுக்கு நாட்டுக்கே தெரியும், ஏதோ தம்பி பேர் கொஞ்சம் பேர் போறாங்க, ஆனால் உங்களை சந்திக்க வேண்டிய இடத்தில் நாங்கள் சந்திப்போம். எந்த மேடையில், அது விஜயா இருந்தாலும் சரி, விஜய் கட்சியில யாராக இருந்தாலும் சரி, இரண்டு இடத்தில் நாம் சந்தித்து பேசுவோம். ஒன்று, நாங்கள் செய்தது எது என்று நாங்கள் சொல்கிறோம், நீ எதை செய்யவில்லை என்று சொல். எந்த கூட்டத்திலாவது விஜய்னாலும் சரி, அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி கட்சியாக இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, போட்டி களத்தில் நீங்கள் யார் வந்தாலும் நாங்கள் செய்த சாதனைகளை வெற்றி கொள்வதற்கு, அழித்து மாற்று சாதனைகளை சொல்வதற்கு உங்களுக்கு இடம் இருந்தால் நாங்கள் இனிமேல் அரசியல் களத்திலிருந்தே நாங்கள் வெளியேறி விடுகிறோம். அவ்வளவு பெரிய உலக சாதனைகளை செய்திருக்கிற இந்த ஆட்சி, இந்த மக்களிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாங்கள் வரப்போகிறோம். இந்த இடத்தில் கோவில்பட்டியா இருந்தாலும் சரி, விளாத்திகுளமா இருந்தாலும் சரி, தூத்துக்குடியாக இருந்தாலும் சரி, சாதனைகளை செய்வதற்கு போராட்ட களத்தை சந்திப்பதற்கு, வீரர்களை தயார்படுத்துவதற்கு, வாக்காளரை சந்திப்பதற்கு எங்கள் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளருக்கு தெரியும். தென்மண்டலத்தில் எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் இந்த தென்மண்டல பொறுப்பை அவரிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இந்த களத்தை எப்படி வழிநடத்துவது என்பது அவருக்கும் தெரியும். நாம் தேர்தல் களத்திலே சந்திக்கலாம். அதற்கு முன்னால் தேவையில்லாமல் பேசுவது தேவையில்லை. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, களத்தை நோக்கி பயணிப்போம். வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம்.
நிறைவாக.